சென்டிமெண்ட் வச்சிங்கன்னா டூ கே கிட்ஸ் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் சென்டிமெண்ட்டுக்காக அந்த படம்லாம் ஓடலை, அது தெரிஞ்சுங்க.
ஆ
அது வீடு வாங்குறான்ற கஷ்டத்துக்கு ஒரு கதை வந்துச்சு பாருங்கள், சரத்குமார்லாம் நடிச்சிருப்பார்.
ஆமாம்.
அதுக்காக பார்த்தாங்களே தவிர சென்டிமெண்ட்டுக்காகலாம் பார்க்கல. அது டிஆர் படத்தில் தான் இளம் ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணார் பெரிய அளவில்.
ஆ
அது அவர் படத்தில் எல்லா படத்துலையும் ஒரு கீப் இருக்கும். யா இவருக்கு இருக்காது, யாருக்கோ இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோ பெரிய குடியாரனாக இருப்பாருங்க, ஆனால் பெண்கள்கிட்ட மட்டும் நெருங்க மாட்டாருங்க. அப்படி ஒரு குடியாரனை நான் பார்த்ததே இல்லை. புரியுதா உங்களுக்கு? டிஆர் டிஆரை வச்சு நாலு டாக்டரேட் வாங்கலாம், அஞ்சு வாங்க முடியாது, நாலரை வாங்கலாம், நாலு வாங்கலாம்.
அது என்ன அஞ்சு வாங்க?
இல்லை எல்லோரும் பண்ணி இப்போ பாட்டை பற்றி ஒருத்தன் இதை பற்றி ஒருத்தன் பண்ணிட்டான்னா மீதி எப்படி பண்ண முடியும்? அதை ஆஃப் இதுக்கு டாக்டரேட் கொடுக்க மாட்டாங்க.
பாட்டு, ஃபைட்டு, டயலாகு, மூணு விஷயம்.
ஆமாம், screen play, story screen play, அப்புறம் தங்கச்சி சென்டிமெண்ட்டு, அது தனியாக பண்ணலாம்.
Screen play, story screen play, அஞ்சு தனி டாக்டரேட்.
ஆமாம், அது தனியாக பண்ணலாம்.
அந்த காலத்தில் காலேஜ் சப்ஜெக்ட் அப்படின்னு ஆரம்பித்தது, கா காலேஜ் சப்ஜெக்ட்னு ஆரம்பித்தாலே அது வந்து டிஆர் தான்.
ஆமாம், நீங்கள் சிவாஜி கணேசன் கூட காலேஜ் போகிற மாதிரி நடிச்சிருக்காரு.
இல்லை அது
அது ஒரு காலத்தில் இருக்கு. எம்ஜிஆர் காலேஜுக்கு போயிருக்காரு, அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் போயிருக்காருன்னு வைங்க. சிவாஜி கணேசன் அவர்களும் காலேஜில் நடிச்சிருக்காரு. அவர் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் காலேஜ் போகிற மாதிரிலாம் நடிச்சிருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் இந்த ஜென்ரேஷன்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொலை பண்ணி போடுவாங்க கூட்டமாக வந்து. இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. இப்போ விஜயே ஏற்றுக்க மாட்டாங்க. விஜய் ஸ்லிம்மாக தான் இருக்காப்புல, இருந்தாலும் காலேஜ்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த காலத்தில் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் காலேஜ் போகிறது. இப்போ நீங்கள் வந்து அப்பத்தாவாக இருக்கும் வீட்டில், அதோட ஏஜில் இருக்க ஹீரோயின் வந்து காலேஜ் போவாங்க.
ம்
சராசரி மனுஷன் வீட்டில் ஒரு அப்பத்தா இருக்குன்னு வைங்க. ஒரு பதினாறு வயசில் அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் முப்பது வயசில் அதுக்கு ஒரு பிள்ளை பிறந்தால் அதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு பிள்ளை பிறந்துடும் நாற்பது வயசில், பேரம்பேத்தி எடுத்துரும். ஆனால் அதே இதில் பார்த்தீங்கன்னா அதே பேரன் பேத்தி எடுத்த வயசில் சரோஜா தேவி இவங்கெல்லாம் காலேஜ் போயிட்டுருப்பாங்க. ஜெய்சங்கர் கூட இவங்க கூட போயிட்டுருப்பாங்க. ஒரு சாங் ஒன்று இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இளம் ஹீரோயினை நீங்கள் அப்போ பார்க்க முடியாது. டிஆர் படத்தில் தான் இளம் ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணார் பெரிய அளவில்.
ஆ
இளம் ஹீரோயின்ஸ் தான் வருவாங்க அப்போல்லாம். நீங்கள் வந்து சரோஜா தேவி, இவங்க இன்னும் பல பேர் உங்களுக்கு தெரியும்ல, பத்மினி, சாவித்திரி, ரூபினி, என்னென்னமோ வரும்.
பத்மினி
இவங்கெல்லாம் பார்த்தா அப்பத்தா மாதிரியே இருக்கும் நமக்கு சின்ன வயசில் படம் பார்க்கும்போது. ஆனால் வந்து டி ராஜேந்தர் படத்தில் பார்க்கும்போது தான் பதினெட்டு பதினாறு வயசு பதினஞ்சு வயசு ப கதாநாயகிகளை நீங்கள் பார்க்க முடியும்.
ஓகே.
ஸோ அதுதான் அவர் அவர் வந்து எப்படின்னா மக்களை ஈர்த்தார் டிஆர். இளம் கதாநாயகிகள், இளம் கதாநாயகங்கள். அந்த டைமில் வந்து எம்ஜிஆர்லாம் அறுபது வயசு அப்படி நிற்கிற வெளில போகிறார், படத்து திரைத்துறையை விட்டு வெளில போகிறாரு. அப்பயும் சிவாஜி கணேசன் அவர்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் போயிட்டார், ஆனால் சிவாஜி கணேசன்லாம் அப்பயும் நடிச்சிட்டு இருந்தார். காதல் படங்கள் நடிச்சுக்கிட்டு, கல்லூரிக்கு போகல, அந்த மாதிரி சீன் வைக்கலை, அந்த பாவத்தை செய்யலை அவங்க. ஆனாலும் காலேஜுக்கு போ இது போயிட்டு இருந்தார். வேலைக்கு போவார், வருவார், இந்த மாதிரி நீதிபதியாக இருப்பார், வக்கீலாக இருப்பார், இந்த மாதிரி கேரக்டர்.
ம்
அப்பயும் லவ் இருக்கும்.
புரியுதா? அவங்க அவங்க அப்போ தான் ஏஜில் இருக்கிற அம்மா அப்போ தான் முடிச்சுட்டு வந்து ஜூனியராக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களும் வக்கீல், இவரும் வக்கீல், அவங்களும் டாக்டர், இவங்களும் டாக்டரு, ரிசர்ச் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிற நேரத்தில் எங்கே கொண்டாந்து இறக்குனாப்புல டிஆர் ஹீரோ ஹீரோயின்.
ஹீரோயின் ரெண்டு பேருமே.
ஆமாம், யதார்த்தமாக பார்க்குற மாதிரி ஸ்டெப் கட்டிங் வச்சு.
ஆ
இப்போ நீங்கள் சிவாஜி கணேசன்லாம் ஸ்டெப் கட்டிங் வச்சு நடித்ததே கிடையாது எம்ஜிஆர்லாம். ஆனால் பேரல் பேக்கையும் ஸ்டெப் கட்டிங்கும் வந்துருச்சு அப்போ. அப்போ துணிஞ்சு புது ஹீரோவை இறக்குனவர் டிஆர் தான்.
அவ்வளோதான். ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸில்
இறங்கி இறக்கி அடித்து பாட்டு ஒன்றை போட்டு கல்லூரி பாட்டு டான்ஸு அப்படின்னு வச்சு நச்சுன்னு இறக்குனதில் இளைஞர்கள் பூரா இந்த பக்கம் விழுந்துட்டாங்க.
அது ஒரு பெரிய ட்ரெண்ட் இல்லை. நானா அந்த பீரியடில் அவன் ஒரு படத்தில் வந்து யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு இது, ஃபேமிலிக்கு ஒரு சென்டிமெண்ட்டு, அம்மா, வயசான தாத்தா, அது ஒரு சென்டிமெண்ட், தங்கச்சி.
ஆமாம், பெரிய ட்ரெண்ட் செட்டர், சாதாரண ஆள். ஆமாம் ஆமாம், தாத்தா தங்கச்சி, அப்புறம் அது அவர் படத்தில் எல்லா படத்துலையும் ஒரு கீப் இருக்கும். யா இவருக்கு இருக்காது, யாருக்கோ இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அந்த காலகட்டத்தைய வாழ்வு முறையை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இருக்கும். அது ஒரு தையல் மிஷின் வச்சுருக்கு. எல்லா வீட்லேயும் தையல் மிஷின் இல்லைன்னா ஒருத்தர் படமே எடுக்க முடியாது அந்த காலத்தில். ஏன்னா எல்லாருமே தையல் மிஷினை பேஸ் பண்ணி தான் பெண்கள் பூராமே தொழில் பண்ணுவாங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு தையல் மிஷின் இருக்கும். அதனால் இந்த சில இதுலலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டிலாம் இருந்தே ஆகும். தையல் மிஷின்னு, பழைய செருப்பு, புல்லட் பைக்கு, இதெல்லாம் ப்ராப்பர்ட்டி இருந்தால் தான் ஒன்று வில்லன் ஓட்டுவான் புல்லட்டு, இல்லைன்னா ஹீரோ ஓட்டுவான், இல்லைன்னா டிஆர் ஓட்டுவார். இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ். இதெல்லாம் இருந்தால் தான் படமே எடுக்க முடியும். முதல்ல ரெண்டு சைக்கிள் செயின் டிஆர் படத்தில் ஏ சைக்கிள் செயின் ரெடியாடான்னு கேட்டுருவாங்க முதல்ல. இருக்குது பைக் ரெடியா, ரைட் ஓகே. டயரில் காற்றடிச்சிட்டிங்களா, ரைட் ஓகே. வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை ஷூவு எல்லாம் இருக்கா, ரைட்டு போகலாமா, ரைட்டு. தையல் மிஷின் இருக்கா, ரைட்டு. அம்மா கேரக்டருக்கு தையல் மிஷின் கொடுத்துருவாங்க. ஹீரோயினுக்கு ஒரு பாசியை போட்டு விட்ருவாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் விற்கும் அந்த பாசி தான் போட்டு. செலவே கிடையாதுங்க. இப்போ கேரவனுக்கு செலவு பண்ணுறாங்கல்ல, அந்த காசு தான் ஹீரோயினோட காஸ்டியூமுக்கே. நூறுரூவா நூற்றி அப்போல்லாம் அறுபது ரூபா எழுபது ரூபா தான் சேலை, பூனம் சேலை. ஒரு இருபத்தஞ்சி சேலை எடுத்து முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரம் ரூபாயில் முடிஞ்சு போச்சு காஸ்டியூம்.
ஆனால் சினிமாவில் வந்து டயலாக்ல கான்சன்ட்ரேட் பண்ணாங்க, கதையில் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க, சென்டிமெண்ட்டு, பாடல்கள்.
பாடல்கள் பாடல்கள் சென்டிமெண்ட்டு எல்லாம் இருந்துச்சு. இப்போ நீங்கள் சென்டிமெண்ட்லாம் வச்சிங்கன்னா எவனும் ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டான்.
ஏன்னா எப்போ ஓடுது என்ன த்ரீ பிஹெச்கே மாதிரி படம்லாம் பயங்கரமாக ஓடிட்டு இருக்குல்ல சென்டிமெண்ட்.
அங்கே இல்லை, அது அதாவது அந்த இந்த சென்டிமெண்ட் வேறு, டிஆரோட சென்டிமெண்ட்டே வேறு. அந்த சென்டிமெண்ட்டு இதில் ஒர்க் அவுட் ஆகாது, எமோஷனலாக இருக்கும்.
அது வேற மாதிரி ஒரு பயங்கர எமோஷ்னலாக இருக்கும்.
இப்போ வந்து சென்டிமெண்ட் வச்சிங்கன்னா டூ கே கிட்ஸ் பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி சென்டிமெண்ட்டுக்காக அந்த படம்லாம் ஓடலை, அது தெரிஞ்சுங்க.
ஆ
அது வீடு வாங்குறான்ற கஷ்டத்துக்கு ஒரு கதை வந்துச்சு பாருங்க, சரத்குமார்லாம் நடிச்சிருப்பார்.
ஆமாம்.
அதுக்காக பார்த்தாங்களே தவிர சென்டிமெண்ட்டுக்காகலாம் பார்க்கல. அது வீடு வாங்குறாங்க அதுன்னு பார்க்குவாங்க, அந்த மாதிரி தான் பார்த்துருப்பாங்க. ஸோ இதான் இருக்குது. டிஆர்லாம் ஒரு பெரிய ஒரு இதுதான், ஒரு பெரிய சாதனையாளர் தான். ஆனால் அது இப்போ நம்ம பார்க்குறதுக்காக பார்க்கும்போது அதை நம்ம வேறு மாதிரி பேசுகிறோம். ஆனால் அந்த காலத்தில் வந்து டிஆர் படங்கள் பார்க்குறதுக்காக காற்று கிடப்பாங்க.
இந்த மாதம் வருது, அந்த மாதம் வருது, அப்படி வருது, இப்படி வருது அப்படின்ட்டு.
ஒரு படம் ஓடி முடிகிற வரைக்கும் அடுத்த படம் ரிலீஸ் பண்ண மாட்டார்ல?
ஆமாம், அதெல்லாம் இது.
ஆ
ஏன்னா இந்த படமே ஓடுமே, ஓடிட்டே இருக்கும். ஏன்னா அதே தங்கச்சி அதே இது திருப்பி எடுத்திங்கன்னா எப்படி இருக்கும், கொஞ்ச நாள் கேப் விட்டு தானே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி போகும். அந்த இப்போ இவருக்கு இவருக்கு தங்கச்சியாக நடிக்கிறது, அடுத்த படத்தில் சிவகுமார் தங்கச்சியாக நடிப்போம். இப்படி மாற்றி மாற்றி அப்படியே போட்டு அடித்து இது பண்ணார். ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கெல்லாம் போயிட்டார். டப்புன்னு என்னென்னா டூயல் கேரக்டர்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆ
அதில் தான் மக்கள் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஒரு கேரக்டரில் குடியாரனாக வருவார், இன்னொரு கேரக்டரில் நல்லவனாக வருவார். அது எம்ஜிஆர் பீரியடில் சாராய கடை திறந்தாங்க.
ஆ
அப்போது ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு அது ஒரு பாட்டு, எந்தங்கை கல்யாணிக்கு முன்னாடி உறவை காத்த கிளி பார்த்தீங்களா, உறவை காத்த கிளி.
அப்படியா? அது என்ன? ஓகே, அதில் டபுள் ஆக்ஷனா?
ஆமாம், பயங்கரமாக இருக்கும். அதுலேயும் மசாலா தடவி பொரிச்சிருப்பார், மீன் பொரிக்கிற மாதிரி. ஒரு ஒரு பக்கம் புரியுதா, இவர் டூயல் கேரக்டரு. அதில் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் செத்தா அதோட அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இவர் தொட மாட்டார். அவ்வளோ பெரிய குடியாரனாக இருப்பாருங்க, ஆனால் பெண்கள்கிட்ட மட்டும் நெருங்க மாட்டார். அப்படி ஒரு குடியாரனை நான் பார்த்ததே இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஒரு பாட்டுக்கு ஓரத்தில் உட்காந்து குடிச்சிட்டு இருப்பார். ஆனால் அந்த குடும்பத்திலேயே விட்டு தொலைய மாட்டாங்க. ஒரு பையன் குடிக்கிறான் இல்லைங்க, அவன் யாருக்கும் பொம்பளைங்களுக்கு டிஸ்டர்ப் கிடையாது, குடும்பத்துக்கு டிஸ்டர்ப் கிடையாது, எதுவும் கிடையாது. விட்டு தொலைக்க வேண்டியதான், அவனாலும் சந்தோஷமாக இருக்கட்டும், விட மாட்டாங்க. அவனை வம்பா இழுத்து குடியாரன் ஆகிட்டான் குடியாரன் ஆகிட்டான்னு செத்தே போயிடும். இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் யாருக்கும் தொல்லை பண்ண மாட்டாப்புல. புரியுதா உங்களுக்கு? குடியாரனா நடிப்பார். ரோட்டில் போகிறவனுக்கு தொல்லை பண்ணுறதோ, இல்லை கடைக்காரனுக்கு தொல்லை பண்ணுறதோ, இல்லை குடும்பத்தில். ஆனால் என்னென்னா காசு எடுத்து குடிப்பார். அது ஒன்று தான் சின்ன மேட்டராக இருக்குமே தவிர, ஆனால் யாருக்கும் கொடுமைப்படுத்த மாட்டார். அப்படி ஒரு கேரக்டராக குடியாரனா நடித்தார். அப்புறம் குடினால என்ன அந்த குடும்பம் எப்படி ஆகுன்றதுக்கான படம் அது. அதில் இன்னொரு டிஆர் வேறு இருப்பார். அவர் லவ் நல்லவர், அப்படி இப்படி அவர்லாம் குடிக்க மாட்டார், அவர் தொடவே மாட்டார்.
அவர் குடிக்க மாட்டார்.
அப்படி இருக்கும். அதுக்கு அதில் சிம்பு இருக்காப்புலன்னு நினைக்கிறேன். சிம்பு சின்ன ரோலுக்கு வந்துட்டு போவாப்புல.
ஒரே கற்றுக்கலையா? இல்லை, நான் எந்தங்க கல்யாணி தானே ஃபஸ்ட்டு இல்லையா?
உறவை காத்துக்க இல்லை, என் தங்கை கல்யாணியில் வந்து
எந்த கல்யாணியா? ஒரு தாயின் சபதமா ஃபஸ்ட்டு சிம்புக்கு குழந்தை கேரக்டர் தாயின் சபதம்.
தாயின் சபதம்னு நினைக்கிறேன். இல்லை, அதுக்கு முன்னாடியே சின்ன பையன்லேயே காட்டுவார். இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் கோயிலில் கூப்பிட்டு போய் காட்டுவாங்கல்ல, தீபாவளி பொங்கல் கூப்பிட்டு போய் அந்த மாதிரி சின்ன குழந்தையா இருக்கும்போது காட்டியிருப்பார் ஏதாவது படத்துலலாம் சிம்பு வருவாப்புல. அப்புறம் வந்து இப்படி போச்சு அவரோட மார்க்கெட் அப்படி டவுன் ஆகி இப்போ டூ கே கிட்ஸுக்கு படம் பண்ணுறாரு அப்படின்னா அது பெரிய விஷயந்தான்.
எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம் நானே, அதே தங்கச்சி தையல் மிஷன்.
இருக்கலாம் இருக்கலாம். இல்லை, அவர் துணிச்சல் இருக்குங்க, அவர் பண்ணுவாருங்க, பண்ணுவார், அவர் துணிஞ்சு பண்ணுவார் அது.
ஆனால் இப்போ அந்த எனர்ஜியோட இருக்கார், பயங்கர எனர்ஜியாக இருக்கார்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அதில் அவர் வந்து ஒரு பாசிட்டிவான பல பேருக்கு வந்து என்னென்னா ஒரு வழிகாட்டியாக இருந்தார். நம்ம நம்மளும் பண்ண முடியும். டிஆரே நடிக்கும்போது நம்ம நடிக்க நமக்குலாம் என்ன இல்லை, அதாவது என்ன நினைக்கிறேன்னா டிஆரே சொல்லுவார் அதை.
யாரும் அவரை தப்பாக சொல்லலை, அவரே சொல்கிறார் என் மூஞ்சிக்கெல்லாம் நான் வந்து அவர் படத்தில் உள்ள டைலாக் பூரா அவர் என்னைய போயாமா காதலிக்கிற அப்படின்னா என்ன அர்த்தத்தில் அதை சொல்கிறாரு. அவர் பார்க்குறேன் என்ன நினைப்பாருன்னா, இவரை போயே காதலிக்கும் போது நம்ம இறங்குனா என்ன அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை ஊட்டின ஒரு டிஆர். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக பண்ணுவார். அவர்னால நிறையா பேர் என்னென்னா மானசீக குருவாக நினச்சி முன்னேறி இருக்காங்க. இவரே இறங்கும்போது நம்ம இறங்குறதுக்கு என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டு அதை அவரே சொல்லுவார். அதனால சொல்கிறேன் நான், நம்ம சொல்லலை. அவர் பெரிய அறிவாளி, பெரிய ஒரு இசை, அதான் அவருக்கு தெரியாததே கிடையாது. ஏன்னா ஃபோட்டோகிராஃபிலாம் தெரியாது, இருந்தாலும் அதை பயன்படுத்துவார். அந்த காலத்தில் எப்படின்னா அதிகாலை சன்செட்டு சன்ரைஸ் எடுத்தால் அவன் பெரிய ஃபோட்டோகிராஃபர்.
ஆ
அதெல்லாம் அவர் காட்சியில் கொண்டு வந்துடுவார். அதுக்கு ஒரு பாட்டு வச்சுருவார், வைகரையில் அந்த மாதிரி. வைகரை வைகை இல்லாமல் அவர் என்ன மதுரையில் அவருக்கு தஞ்சாவூரில் பிறந்தார், ஏன் வைகை மேலே ஒரு பாசம்னு அவருக்கு தெரியாது. இந்த மாதிரிலாம் எடுத்திருக்காரு, நிறையா பண்ணுவார். டூ கே கிட்ஸுக்கும் அவர் நல்லா பண்ணணுன்றது தான் நம்மளோட ஆசை.
பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு. சும்மா சொல்லக்கூடாது. டிஆர் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க. சூப்பர்ண்ணே. மீண்டும் ஒரு நல்ல நடிகரை பற்றி பேசுவோம் விரைவில்.
டிஆரோடைய பாடல்களை பற்றி நம்ம தனியாக பேசுவோம். அது சூப்பராக ஒன்லி சாங்ஸை மட்டும்.
ஒன்லி சாங்ஸ்.
அப்புறம் ஃபைட்டை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் டிஆர் ஃபைட், புரியுதா? அந்த இவரெல்லாம் ஜாகுவார் தங்க ஜாகுவார் தங்கம் இல்லை, இவர் அவர் ஜூடோ ரத்னா அவரெல்லாம் வந்து பேட்டியிலே சொல்லியிருக்கார் டிஆரோட ஃபைட்டு நாலேஜை பற்றி.
ஜூடோ ரத்னமா
வேணாம் வேணான்னு சொன்னேன், மேலேருந்து குதிச்சு காலை உடச்சி மூணு மாதம் படம் வச்சு, புரியுதா? எல்லாம் சொல்லியிருக்காரு. அதை பற்றிலாம் பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். அது துணிச்சல் வேணும் உனக்கு. ஒரு பெரிய ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்கிறாரு, வேணாம் தம்பி வேணாம், இது கேமரா பண்ணுற மாதிரியோ பாட்டு எழுதுகிற மாதிரியோ கிடையாது தம்பி, குதிக்காதீங்க தம்பி அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே குதிச்சிட்டாரு.
நான் குதிப்பேன்.
நான் குதிப்பேயா, நீ மட்டும்தான் குதிப்பையா, நீ மட்டும்தான் வந்து ஸ்டண்ட் மாஸ்டரா, ஏன் நான் குதி ஸ்டண்ட் மாஸ்டர் குதிக்கலாம், இந்த ராஜேந்தர் குதிக்க குதிக்கக்கூடாதா, நீ என்னை அடக்க பார்க்குறியா அப்படின்ட்டுருக்காரு. இவர் ஜூடோ ரத்னம் பார்த்துருக்காரு. இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பேச முடியாதுன்றதுக்குள்ள டப்புன்னு குதிச்சிருக்காரு, காலை பொட்டுன்னு அப்படியே ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போயிருக்காரு.
ஆ
மூணு மாதம் படம் போச்சு. அப்புறம் அவர் சிரிச்சுட்டே இருந்திருக்காரு ஜூடோ ரத்னம், சொன்னால் கேட்கணும்ல அப்படின்னு. அப்புறம் திருப்பி மூணு மாதம் கழிச்சு அவரே பண்ண சொல்லிட்டாங்க. இதை அப்போ நான் சொன்னப்பே பண்ணிக்கலாம்ல தம்பி, ஏன் தம்பி மேலேருந்து குதிச்சிங்கன்னு சொல்லி. அதுவும் அவரை டிஆரோட ஸ்டண்ட்டை வந்து நீங்கள் தனியாக பேசலாம், அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கூட நீங்கள் பேசலாம். நம்ம அடுத்த டைம் கூட பேசலாம்.
கண்டிப்பாக பாடல்கள்
டிஆரோட ஸ்டண்ட்டை தனியாக பேசுவோம், பாடல்கள் தனியாக நம்ம பேசலாம். பாடல்கள்லாம் வேறு லெவலுங்க, அதில் சான்ஸே கிடையாது. அது மியூ மியூசிக்கு, டைலாக்கு, எதுகை மோனை டைலாக்கு, வில்லனுக்கு எழுதுகிற டைலாக்கு, அதை பற்றியும் நீங்கள் பேசலாம்.
ஏன் எழுத்து சூப்பர் எழுத்து எல்லாம்.
டிஆர் டிஆரை வச்சு நாலு டாக்டரேட் வாங்கலாம். அஞ்சு வாங்க முடியாது, நாலரை வாங்கலாம், நாலு வாங்கலாம்.
அது என்ன அஞ்சு வாங்க?
இல்லை எல்லாரும் பண்ணி இப்போ பாட்டை பற்றி ஒருத்தன் இதை பற்றி ஒருத்தன் பண்ணிட்டான்னா மீதி எப்படி பண்ண முடியும்? அதை ஆஃப் இதுக்கு டாக்டரேட் கொடுக்க மாட்டாங்க.
பாட்டு, ஃபைட்டு, டயலாகு, மூணு விஷயம்.
ஆமாம், screen play, story screen play, அப்புறம் தங்கச்சி சென்டிமெண்ட்டு, அது தனியாக பண்ணலாம்.
Screen play, story screen play, அஞ்சு தனி டாக்டரேட்.
ஆமாம், அது தனியாக பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தங்கச்சிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, இந்த உலகத்தில் தங்கச்சின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அண்ணன்னு ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்றத பெரிய அளவில் நீங்கள் வந்து இது இது இருக்குது பாருங்கள். சிவாஜி கணேசனோட அந்த
அவரு கூட பிறந்தவங்க இருக்காங்களா என்ன? அந்த மாதிரி
தம்பி அண்ணன் இல்லை, அண்ணன் தம்பி இருக்காங்க, தங்கச்சி இல்லாத ஒரு குறையில கூட அப்படி மாறி இருந்திருக்கலாம்.
மாறிடலாம்.
அந்த இதில் கூட சரத்குமார் இந்த வடிவேல் சொல்லுவார், அண்ணேன்னு சவுண்டு கேட்கு, உண என்னம்மா நான் அது பக்கத்து வீட்டில் யாரோ கூப்பிட்றாங்க, நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படாத அப்படி கூட இருக்கும். பக்கத்து வீட்டு தங்கச்சியாக கூட இருக்கும், அது மேலே கூட பாசம் வச்சுருக்கலாம். இருக்குது. அதை நம்ம அடுத்து பேசலாம்.
ஓகேண்ணே, நன்றிண்ணே, நன்றி. Thank you, thank you so much.